வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய சுவாரஸ்யமான தகவல் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கதை எதுவுமே இல்லாமல் அரைச்சமாவையை அரைப்பது போல் ரிப்பீட் மூட்டில் கதை நகர்ந்து கொண்டு வருகிறது. அதாவது சம்பந்தமே இல்லாமல் பாக்கியா மீது கோபப்படும் கோபி அப்பாவின் இறப்புக்கு பிறகு நடந்த அவமானத்தை துடைக்கும் விதமாக பாக்கியாவை பழிவாங்க முயற்சி எடுக்கிறார். கோபிக்கு தெரிந்த ஒரு நபரை பாக்கியா ஹோட்டல்ல வேலை பார்க்கும் செஃப்பாக அனுப்பி வைக்கிறார். அதே நேரத்துல பாக்கியா அந்த நபரை தேர்வு செய்து விடுகிறார். பிறகு ஹோட்டல்ல இன்னும் விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக
பல்க் ஆர்டரை எடுக்கலாம் என்று பழனிசாமி ஐடியா கொடுக்கிறார். பல்க் ஆர்டர்ல கோபி சொல்வதுபடி அந்த செப் பல தில்லாலங்கடி வேலையை பார்த்து கோபிக்கு பிரச்சனையை ஏற்படுத்திவிட வாய்ப்பு இருக்கின்றது. இதற்கிடையில ராதிகா, கோபி, மயு அனைவரும் செஸ் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மகளுக்காக சப்போர்ட் பண்ணி கோபி விளையாடி கொண்டிருக்கிறார். இதை பார்த்து ராதிகா, என்னை விட உங்களுக்கு மயு மேலதான் பாசம் அதிகம் என்று சொல்கிறார். இதற்கு கோபி, உன் மீதும் எனக்கு அதிக பாசம் இருக்கின்றது என்று சொல்லி ராதிகாவுடன் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பித்து விடுகிறார். பல பிரச்சனைகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் நம் மனம் விட்டு பேசி இந்த மாதிரி புரிதலுடன் இருக்க முடிகிறது என்று ராதிகா மற்றும் கோபி பேசிக் கொள்கிறார்கள். இதனை அடுத்து இனியா காலேஜில் நடக்க போகும் டான்ஸ் போட்டியில கலந்து கொள்ள ஆடிஷன்ல தேர்வாக வேண்டும் என்பதற்காக டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கிறார். இதில் எப்படியாவது தேர்வாகி வெற்றி பெற்று விட வேண்டும், அப்பொழுதுதான் என் மீது ஏற்பட்ட அவமானத்தை துடைக்கும் விதமாக என் குடும்பத்துக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும் என்று இனியா நினைக்கிறார். ஆனால் தற்போது எழில் வீட்டை விட்டு வந்த பிறகு அவருடைய வளர்ச்சியை பற்றி எந்தவித கதையும் காட்டாமல் கோபியின் குறுக்கு புத்தியும் பழிவாங்குகிற எண்ணத்தையும் மட்டுமே தொடர்ந்து காட்டி வருகிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனை கோபி பாக்கியாவுக்கு கொடுத்தாலும் அதையெல்லாம் சுக்குநூறாக உடைத்து பாக்கியா ஜெயித்து காட்டி விடுவார். அதற்கு காரணம் பாக்கியாவின் நண்பராக பழனிசாமி கூடவே இருந்து அனைத்து விஷயங்களுக்கும் உதவி செய்து வருகிறார். ஆனால் வரப்போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் விதமாக பாக்கியாவுடன் பழனிசாமி கைகோர்த்து கோபிக்கு பதிலடி கொடுப்பார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.